நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்னும் ஒரு ரெண்டு நாள் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் my V three ads உறுப்பினர்களுக்கு கிடைக்க போகுது. கண்டிப்பாக அந்த நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நமது எம்டிக்கு வந்து கடந்த வாரம் பெயில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது கடந்த வாரம் முதல்ல வந்து பெயில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதற்காக அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரவில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதற்கான நம்பரும் வந்து பார்த்தோன்னா கடந்த வாரம் இந்த வாரம் வந்து ஃபஸ்ட்டில் வந்து வெளியிடப்பட்டது. எனவே நண்பர்களே, அடுத்து வந்து எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய அந்த கேஸ் லிஸ்ட் வந்து எப்போது வெளிவரும், அதேமாரி அந்த ஹியரிங் வந்து எப்போது வந்து டேட் தெரிய வரும், இதை தான் வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்கோம். அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து இன்னும் ஓரிரு நாளில் வந்து கேஸ் லிஸ்ட்டு வெளியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கேஸ் லிஸ்ட்டு வெளியாச்சுன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக நமக்கு பெயிலுக்கான அப்டேட் வந்து தெரியும். பெயிலுக்கான அந்த தேதி, அதாவது அந்த ஹியரிங் டேட்டு தெரியும். அந்த ஹியரிங் வரும்போது கண்டிப்பாக நமது எம்டி வந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது நண்பர்களே. இதற்கிடையில் வந்து பார்த்தோன்னா நிறைய சதிகாரர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமது எம்டி வெளியே வராமல் இருப்பதற்காக நிறைய சதிகள் வேலைகள் வந்து செஞ்சிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு யூடியூபரும் இன்னொருத்தரும் நமக்கு எதிராக செயல்படும் ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது ரூபாய் இருபத்தைந்து கொடுத்து புகார் கொடுங்கள், வட்டி மூலமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும், யாரும் இனிமேல் தாமதிக்க வேண்டாம், நீங்கள் உடனடியாக போயிட்டு புகார் கொடுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லிகிட்ருக்காங்க போலக்குது. இதால் வந்து உண்மையாக சொல்கிறேன், my V three உறுப்பினர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். இவர்கள் யார்? நம்மளுடைய பணம் நம்ம வந்து எப்போது எப்போது வேணாலும் வாங்கலாம். அது நமது my V three ads நிறுவனம் நமக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் இவர்கள் யார் நம்ம நம்முடைய பணத்தை வாங்கி கொடுப்பதற்கு? ரெண்டு மூன்று வருடமாக வந்து நமது my V three ads நிறுவனம் நமது my V three ads உறுப்பினர்களுக்கு பணம் கொடுத்து கொண்டு தான் வந்துள்ளது. அப்போல்லாம் தெரியாத இவங்க இப்போ வந்து ஒரு ஆறு மாதம் பணம் கொடுக்கவில்லை என்றவுடன், அதாவது எப்போ பிரச்சனை கிளப்பலாம் அப்படின்ற மாதிரியே வந்து இந்த நமக்கு எதிராக செயல்படும் அணியினர் வந்து இன்னும் வேகமாக செயல்பட்டு கொண்டு இருக்கின்றனர். அதனுடைய ஒரு பகுதி தான் புகார் கொடுங்கள், வட்டி மூலமாக உங்களுக்கு பணம் கிடைக்கின்ற மாதிரி வந்து அவர்கள் சொல்லி கொண்டு இருக்கின்றனர். நண்பர்களே, உஷாராக இருங்கள். அதாவது எம்டி வரப்போகிற நேரத்தில் இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கிளப்பி விடுறாங்க. இதால் வந்து எம்டி வர்றதுக்கு வந்து கண்டிப்பாக தாமதமாகும், சரிங்களா? அதால் வந்து இவர்கள் பேச்சு கேட்டுக்கொண்டு நீங்கள் போயிட்டு புகார் கொடுத்திருந்தால் கண்டிப்பாக எம்டி வந்து வெளிவரது வந்து உண்மையாகவே தாமதப்படுத்தும். எனவே வந்து நீங்கள் இது மாதிரி விஷயங்கள்லாம் கவனம் செலுத்தாமல் உங்களுடைய பணிகளை மட்டும் பாருங்கள். அதாவது நமது my V three ads M D வந்து வெளியே வந்தவுடன் என்னென்ன பெண்டிங்காக விட்டிருக்காரோ அது அனைத்தையும் வந்து உறுப்பினர்களுக்கு செய்ய போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலாவதாக கண்டிப்பாக நமக்கு பேமெண்ட்டு சம்மந்தமான அறிவிப்புகள் வந்து வெளியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற அந்த ஸ்டோர் ரூம் இருக்கு இல்லையா, அதாவது நமது my V three ads store, இதில் வந்து பொருட்கள் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா பொருட்கள் வந்து வந்தவுடன் வந்து அந்த எல்லா ஆயிரம் ஸ்டோர் இருக்குது, அந்த ஆயிரம் ஸ்டோருக்கு வந்து பொருட்களை அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா ப்ளே ஸ்டோரில் வந்து ஆப்பை வந்து கொண்டுக்கிட்டு வர்றது, இதற்கான நடவடிக்கைகளை வந்து அவங்க டீம் வந்து நமது my V three ஆட்ஸும் ப்ளஸ் அவங்க டீமும் இருக்கிறாங்க, அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. எனவே இந்த விஷயம்லாம் ஒன் பை ஒன்னாக நடக்க போகுது. அதாவது பழைய மாதிரி எப்படி இருந்ததோ நம்ம கம்பெனி அந்த அளவுக்கு வந்து இந்த கம்பெனி வந்து இப்போ செயல்படுத்த போகிறாங்க. இது பொறுக்க முடியாத நமது எதிரிகள் வந்து பார்த்தோன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை பண்ணி இந்த நம்ம எம்டி வந்து வெளிவராமல் தடுப்பதற்காக நிறைய விஷயங்களை வந்து குழி தோண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எனவே நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நமது எம்டி வரும்போது வந்து நிறைய சிக்கல்களை உண்டு பண்ணுவதற்கும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய திட்டங்கள் வைத்திருப்பதாக அதிர்ச்சி தரும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. எனவே இது வந்து நம்ம my V three ads உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து இதை வந்து முறியடிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எனவே கொஞ்சம் பொறுங்கள். இப்போ யாராவது ஒரு உறுப்பினர்கள் கூட நீங்கள் வந்து தனியாக போயிட்டு நீங்கள் வந்து புகார் கொடுத்தமானால் கண்டிப்பாக நிச்சயம் அது நமக்கு தான் பாதகமாக ஆகும். ஏன்னா வருடம் கணக்காக அந்த கேஸ் வந்து நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இது வரைக்கும் புகார் கொடுத்து அந்த நிறுவனத்திலிருந்து பணம் வசூலித்து உறுப்பினர்களுக்கு கொடுத்ததே இல்லை அப்படின்ற ஒரு வரலாறும் தெரிய வருகிறது. எனவே இனி இனியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புகார் கொடுக்கும்போது கண்டிப்பாக கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் இல்லை டென் இயர்ஸுக்கு அபோவ் மேலே வந்து இந்த கேஸ் முடியறதுக்கு ஆகும். எனவே நமது பணம் வந்து கண்டிப்பாக வராது. எனவே அதால் வந்து யாரும் யார் மீதும் எதுவும் வந்து கொடுக்காதீங்க. ஆறு மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் பண்ணிட்டோம். இந்த ஆறு மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணதுக்கு இப்போ நமக்கு வந்து ஒரு ப்ரைஸ் கிடைக்க போகுது. அது இந்த டைமில் கிடைக்க போகிற நேரத்தில் இந்த சதிக்காரர்கள் வந்து ஏதாவது ஒன்று செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
எனவே நண்பர்களே, இனிமேல் வந்து பார்த்தோன்னா.
நண்பர்களே, உஷாராக இருங்கள். கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும். ஏன்னா சிந்தித்து செயல்படுற காலம் வந்து ஆரம்பமாயிடுச்சு. எனவே வந்து கெட்டவர் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம ஏதாவது ஒரு முடிவுக்கு போனோமானால் கண்டிப்பாக அதனுடைய முடிவு வந்து பாதகமாக தான் அமையும். அது நமக்கு பாதகமாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாமும் நடக்கும், எல்லாமும் நடக்கும். சரிங்களா? முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. மூன்று வருடமாக அமௌண்ட்டு கொடுத்தாங்க நம்ம நிறுவனம். அப்போல்லாம் கேட்காத கொஷின்னு இப்போ வந்து எல்லா யூடியூபரும் எல்லா யூடியூபர் அல்லாத சிலர்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நிச்சயம் இதுக்கெல்லாம் பதிலளிக்கும் பதிலளிக்கும் விதமாக நமது எம்டி வந்து நமது எம்டி ஃபார்ம் சேனலில் எல்லாருக்குமே பதிலடி கொடுப்பாரு. சரிங்களா? அது மட்டும் இல்லாத நமது நிறுவனத்தை எதிர்த்த அனைவருக்கும் வந்து ஒரு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாரு. எனவே எல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், என்னென்ன நடக்க போகுது ஒன் பை ஒன்னாக. எனவே அது வரைக்கும் கொஞ்சம் நாம் அமைதியாக இருக்கணும். யாருன்னா நாமன்னா நமது my v three ads உறுப்பினர்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தால், அதாவது எதிரிகளுக்கு தண்டனை கிடைக்கும், நமக்கு பணமும் கிடைக்கும், நமக்கு ஒர்க்கும் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது கான்செப்டை நீங்கள் மனசில் வைத்துக்கொண்டு நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் அடிக்கடி சொல்வார். சரிங்களா? இவ்வளோ காலங்கள் வந்து சோதனை காலமாக நல்லவர்களுக்கு வந்துச்சு. இது வந்து கண்டினியூ ஆகுமானா ஆகாது. இன்னும் ஓரிரு நாட்களில் அந்த சோதனை காலம் வந்து முடிய போகுது. முதல்ல அதை புரிஞ்சுக்கிங்க. கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் கண்டிப்பாக நாம் நம்ம வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற முடியும். ஏன்னா எல்லோரும் பார்த்திங்கன்னா கடன் வாங்கி தான் நம்ம நம்ம நிறுவனத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதால் அந்த கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணது வீண் போகாது. கண்டிப்பாக நமக்கு நமது எம்டி வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக கண்டிப்பாக நமக்கு அந்த பேமெண்ட் ஃபுல்லாகவே நமக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. எனவே கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓரிரு நாளில் நல்ல செய்தி வருவது உறுதி. இது காலையில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.